ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக புதுச்சேரியில மக்கள் சந்திப்பை விஜய் சார் நடத்தியிருந்தாரு. இந்த ஒரு மக்கள் சந்திப்பின் மூலம் ஒரு சில ரகசியங்கள் வந்து பாத்தீங்கன்னா கசிந்து இருக்குது. ஸோ என்ன பண்றதை வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, புதுவை மக்கள் சந்திப்புல விஜய் சார் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் திமுகவை தாக்கி பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இரண்டு மாநிலங்கள்ல முதல்வர் வேட்பாளராக இருக்க முடியாது. அதாவது தமிழகத்துல மட்டும்தான் விஜய் சார் முதல்வர் வேட்பாளராக நிக்க போறாங்க. அப்புறம் புதுச்சேரியில என்ன பண்ண போறாங்க அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் மார்க் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். ஒருவேளை கூட்டணி வைப்பாங்களோ அப்படின்றக்கான ஒரு டவுட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குள்ள வந்து இருக்கும். தற்போது வரைக்கும் கூட்டணி குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்களை புதுவையில முதல்வர் வேட்பாளராக விஜய் சார் அறிவிக்க இருப்பதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது புதுச்சேரியில ஒரு தொகுதிக்கு மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் ஓட்டு மட்டும்தான் இருக்குது. ஒரு சிறிய மாநிலமாக புதுச்சேரி வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ரசிகர்கள் ஓட்டு போட்டாலே புதுச்சேரியில ஆட்சியை வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிடலாம். இந்த ஒரு காரணத்தினால தமிழகத்துல முதல்வர் வேட்பாளராக விஜய் சார, புதுச்சேரியில தமிழக வேட்பாளராக புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நிற்க இருப்பதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ பாண்டிச்சேரியில மிக எளிமையாக ஆட்சியை தமிழக வெற்றி கழகம் ஈஸியாக வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிடலாம். ஸோ அடுத்தடுத்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஸோ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் புதுச்சேரியில முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க இருப்பதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.